என் தேவைக்கு யாரையுமே கூப்பிட முடியாது. சொந்தம், உற்றார், உறவினர், உறவு, பாசம், பற்று, பணம் இவை அனைத்தையும் கடந்த ஒரு பரம்பொருள் தான் இறைவன். அவன் கருணை புரியணும், நான் கூப்பிடணும். அதுதான் பூஜை ஆக்கலாம்பா.
ம்
இன்னொரு தடவை காலை விட்டு வாப்பா, ஒரு டீ கொடுங்க. தெளிவில்லை. இன்னொரு தடவை காலை விடு, தெளிவில்லை. சத்தமிடாத வாசல்ல. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். தெய்வ அருள் வேணுமா? உன்னுடைய மகனுடைய ஆயுள் ஆரோக்கியம் வேணுமாப்பா? ரெண்டு கேள்வியில ஒன்றுக்கு இன்றைக்கு பதில். என்ன வேணும்? தெய்வ அருள் தான் வேணும். கால் விட்டு வா. எங்க கண்ணை மூடி உட்கார்ந்துக்கிட்டு நீ கூப்பிடு, அவன் வாரானான்னு நான் பார்க்கட்டும். காலை விட்டு வா. இன்னும் ஒரு முறை கண்ணை மூடிக்கிட்டு நான் உனக்கு என்ன தரப்போறேன் அப்படிங்கிறத நினைச்சு என்ன கூப்பிடு பார்ப்போம். வெற்றி மாலை உன் உள்ளத்துல நீ விரும்பிக்கிட்டு இருந்தது. காலை வந்துட்டு வாப்பா.
உனக்கு வரக்கூடிய அருளை பேச விடாம தடுத்து நிறுத்தியிருக்கு என்பது உண்மை. அதை யாருன்னு கேட்டு பகையை சம்பாத்தியம் பண்ணணுமா? அந்த அருள் உனக்கு வேணுமா? மனிதனை பகைப்பதை மற. அந்த அருள் கிடைப்பதற்கு உன்னால தவம் இருக்க முடியுமா? முடியும். கோபத்தை அடக்கணும், அவசரத்தை தீர்க்கணும், அறிவோடு அமைதி பெறணும். உள்ளுக்கு போய் ஒரு சுத்தி சுத்தி வா.
வெளிய விட்டுருங்க.
உண்டுமா? வா. மனம் கொண்டிட்டு சுத்தலாம், மனம் கொண்டிட்டு சுத்துறலாம், ஆயிரம் சிந்தனை சிந்தலாம். அந்த கோயில கொண்டு போய் வை, நான் வந்து உனக்கு துலக்கி தரேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.